அனைத்து வகை பள்ளி ஆசிரியர்களுக்கும் வணக்கம். மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு வழியாக 2024-25 கல்வியாண்டில் நமது பள்ளியில் புதிதாக சேரவிருக்கும் மாணவர்களை கண்டறிந்த பின்பு அவர்களின் விவரங்களை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட 11 டிஜிட் யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. இங்கே லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் 3 பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் என்ரோல்மெண்ட் அப்படின்னு வந்துட்டு students admission campaign academic year 2024-25 அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு வந்துட்டு students admission campaign academic year 2024-25 அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே ப்ளஸ் ஆட் அப்படின்னு ஒரு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் name of the student in English அப்படிங்கிற இடத்துல எந்த மாணவர் அடுத்த கல்வியாண்டில் உங்களது பள்ளியில் சேரவிருக்கிறாரோ அந்த மாணவருடைய பெயரை இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மாணவருடைய டேட் ஆஃப் பர்த்தை காலண்டர் யூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல இயரை செலக்ட் பண்ணுவதற்கு இயர் மேலே வச்சு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு இயர் ஆப்ஷன் காண்பிக்கும். அதில் இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மந்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் எந்த தேதியோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு செட் கொடுத்துக்கோங்க. செட் கொடுத்ததோ அந்த மாணவருடைய டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு வந்திருக்கும். அதன் பிறகு ஜெண்டர் அப்படிங்கிற பாக்ஸில் செலக்ட் ஜெண்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு அந்த மாணவருடைய ஜெண்டரை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு ரிலேஷன் அப்படிங்கிற ஹெட்டிங்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு ஃபாதரை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த மாணவருடைய ஃபாதர் நேமை டைப் பண்ணிக்கோங்க. இதே மதர் செலக்ட் பண்ணிங்கன்னா மதர் நேமை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கம்யூனிட்டி அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு அந்த மாணவருடைய கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா கிளாஸ் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த கல்வியாண்டில் எந்த வகுப்பில் அந்த மாணவர் சேரவிருக்கிறாரோ அந்த வகுப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட் EMIS ஐடி அப்படிங்கிற இடத்துல அந்த மாணவருக்கு EMIS ஐடி இருந்ததுன்னா எமிஸ் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த ஃபீல்டு அப்படியே விட்டுருங்க. அதே போல் அந்த மாணவருக்கு ஆதார் நம்பர் இருந்ததுன்னா ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்கள். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டைரெக்டாகவே சப்மிட் அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் நீங்கள் ஆட் செய்த மாணவருடைய பேர் வந்து இந்த டேபிளில் ஷோ ஆகிட்டு வந்திருக்கும். Serial number, student name, class, gender, date of birth, father name, அதே போல் EMIS ஐடி, இந்த விவரங்கள் எல்லாமே அடுத்தடுத்த மாணவர்களுக்கு வந்திருக்கும். இது போல் எத்தனை மாணவர்கள் அடுத்த கல்வியாண்டில் சேரவிருக்கிறார்களோ அவர்களுடைய விவரங்களை எளிமையாக நமது பள்ளியின் EMIS வலைதளத்தில் ஆட் செய்து கொள்ளலாம். நன்றி.